நம்மளுடைய வாழ்க்கை எப்படி அமையுது அப்படின்றது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சாயப்பாவோட முகமே ஒரு பெரிய பாடத்தையும் பெரிய ரகசியத்தையும் எடுத்து சொல்லும். உங்க குடும்பத்தில் இப்போ வரைக்கும் பிரச்சனைகள் தீரலைன்னா அதுக்கு ஒரே காரணம் நீங்க அதை சால்வ் பண்ணணுன்ற ஒரு வழியை ஏற்படுத்தலை. அஞ்சு விஷயங்கள் வாழ்க்கையில தேவைப்படுதுங்க. அந்த அஞ்சு விஷயத்தை நீங்க முழு மனதோட ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்த ஆரம்பிச்சா அடுத்த ஆறு மாசத்துல பிரச்சனை தீந்துரும். நமக்கு பெரிய அளவுலலாம் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஓகே, ஆனால் அந்த கஷ்டத்தை பார்த்து பயப்படுறதால தான் அது பெரிய கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பயப்படாமல் இருந்தால் மட்டும் போதாது, ஆனால் அந்த அஞ்சு வழிகளையும் செயல்படுத்தணும். அப்போ தான் ஆறாவது வழி உங்களுக்கு அமோகமாக இருக்கும். அது உங்களை அழிவு பாதையில இருந்து மீட்டு வளர்ச்சி பாதைக்கு அழைச்சிக்கிட்டு போகும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேத்து நைட்டு கொடுத்த லைவ் ஒரு நல்ல வைப்ரேஷன் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்ததுங்க. சாய்பாவுடைய அந்த ஃபேஸை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தார் சாயப்பா அப்படின்னு. இப்போ நம்மளுடைய முகம் நல்ல அழகா ஒரு தேஜஸோட இருந்ததுன்னா நாம் ஹெல்த்தியாக இருக்கோம், நாம் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதே போல தான் நேற்று சாயப்பாவும் ரொம்ப அழகாக காட்சி அளித்தார் நம்ம எல்லோருக்கும்.
அவ்வளவு ஒரு வசீகர புன்னகை. அந்த புன்னகைக்கு அர்த்தம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுல நாம எல்லோரும் இவ்வளவு சந்தோஷமா, இவ்வளவு நம்பிக்கையோட, நல்ல மனசோட ஒன்னா கூடியிருக்கோம். அதை பார்த்து அவர் பேரானந்தம் அடைஞ்சார். அவரு அவரோட முகபாவனைகள் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்குங்க, அதிசயத்தக்கதாகவும் இருக்கும். சில நேரத்துல உருன்னு வச்சிருப்பார், சில நேரத்துல ஒரு மிகுந்த சந்தோஷத்தோட இருப்பார், சில நேரத்துல எப்பயும் போல இருப்பார். அவரோட முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அவர் நம்ம கூட எப்படி இருக்கிறார் அப்படின்னு. அதை பார்க்கும்போது நேத்து அவருடைய முகம் அவ்வளவு சந்தோஷமா, அவ்வளவு ஒரு பிளசண்டா, அவ்வளவு ஒரு அமைதியா இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் நம்ம மனசும் அப்படிப்பட்டதா இருந்ததுடைய வெளிப்பாடு தான் அவரு. நான் சொன்ன மாதிரி கண்ணாடிக்கு முன்னாடி நாம எந்த மாதிரி எக்ஸ்பிரஷனை கொடுக்குறோமோ அதுதான் உண்மை. அதே போலதான் நம்முடைய மனது எப்படிப்பட்டதாக இருக்குதோ அதே போல அவருடைய முகமும் மாறுது. இது எல்லார் வீட்டில் இருக்கக்கூடிய சாயப்பாவுக்கும் பொருந்தும். இது இங்க இருக்கிற சாயப்பாவுக்கு தான் பொருந்தும், மூணு அடியில் இருக்கக்கூடிய சாயப்பாவுக்கு தான் பொருந்தும் அப்படிலாம் இல்லை. நம்ம வீட்டில் ஒரு அரை அடி வச்சுருப்பீங்க இல்லையா, ரொம்ப சின்ன சிலை வச்சுருப்பீங்க இல்லையா, அதை கூட நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்க, ஒவ்வொரு நாளும் அதனுடைய முகம் எப்படி இருக்குதுன்னு. அப்போ ஒரு நாள் வந்து வேறு முகமாக இருக்கும், இன்னொரு நாள் அதை விட வேறு முகமாக இருக்கும். ஸோ முகபாவனை மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்மளுடைய மனதின் வெளிப்பாடு அப்படிப்பட்டதாக இருக்குது. அப்போ கோபமாக இருக்கிறாருன்னா எஸ், சம்திங் is wrong, நம்ம சைடில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அதை சால்வ் பண்ணு அப்படின்னு மாதிரி சொல்லுவார். இதை நல்ல சாயப்பா கிட்ட ரொம்ப நெருங்கி இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் நான் சொன்ன உடனே சட்டுன்னு புரியும். புரியாமல் இருக்கிறவங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. ஒரு சாயப்பாவோட சிலை ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டை ரெண்டு வச்சுருப்பீங்க, மூணு வச்சுருப்பீங்க, சில வீட்டை ஒன்றே ஒன்று கூட இருக்கும், பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏதாவது சாயப்பா சிலைக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதை அவரோட கண்களை பாருங்க. அந்த கண்களில் இருந்து ஒரு செய்தியை நீங்கள் பெற முடியும். பார்த்தாவே செய்திகள் கிடைக்கும் உங்களுக்கு, அவர் என்ன அறிவுரை சொல்ல வராரு அப்படின்னு. இதையெல்லாம் டே பை டே நீங்கள் ஆக்டிவிட்டீஸில் தான் இதை செயல்படுத்த முடியும். ஒரே நாளில் எதுவுமே நடந்துடாது.
நீங்கள் இருக்கிறாருன்ற நம்பிக்கையை வச்சுக்கிட்டு ஒரே ஒரு சாயப்பாவுடைய சிலை மட்டும் வச்சுக்கோங்க. அதை மட்டும் நீங்கள் கவனித்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே கவனித்து பாருங்க, இரவு தூங்கும்போது கவனித்து பாருங்க, மற்ற நேரத்துலையும் நேரம் இருந்துச்சுன்னா கவனித்து பாருங்க. நீங்கள் எந்த அளவில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய மனநிலையும் அதற்கு உட்பட்டதாகவே அதை அமைச்சு கொடுக்குங்க. இது ரியல் ஃபேக்டு, இது உண்மையாக நடக்குது. அப்போது நம்ம மனநிலை எப்படி இருக்குதுன்றதையும் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம மனநிலையில் என்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதையும் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு செய்தி தான் நமக்கு தேவை. நமக்கு தேவை மிராக்கிளை தாண்டி எந்த வழியில் போகணும் அப்படின்னு அவர் சொல்லிட்டாருன்னா அந்த வழியில் நம்ம போகலாம். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் போவதற்கு வழி தெரியாம தான் நம்ம இன்னமும் துன்பத்தின் பாதையில சிக்கிக்கிட்டு இருக்கோம். பட் இந்த பாதையில போ, இதுதான் உனக்கு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் நல்லதையும் ஒரு நல்ல வாழ்க்கையையும் இது கொடுக்கும் அப்படின்னு அவர் கைட் பண்ணும்போது எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு உள்ள வந்து உங்களை சரியான முறையில் வழிநடத்தி உங்க வாழ்க்கைய வெற்றி நடை போட வைக்கும், வெற்றி நடை போட வைக்கும். அதனால சாதாரணமா எதையுமே எடுத்துக்க வேண்டாம். எல்லாத்தையும் நீங்க வந்து நல்ல நம்பிக்கையோட அதை எடுத்து பாருங்க. உங்க வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்களை நீங்க நிறைய மிஸ் பண்ணியிருக்கலாம். ஆனா இனி எல்லா வாய்ப்புகளையும் நம்ம நூற்றுக்கு நூறு பயன்படுத்தி நம்ம வாழ்க்கைய சிறப்பான வாழ்க்கையா மாற்றி அமைக்கணும். எதுவுமே கஷ்டம் இல்லை உங்க வாழ்க்கையில, இனி எதுவுமே கஷ்டம் இல்லை. ஆனா கஷ்டப்பட்டா எல்லாமே கிடைச்சிடும். எதுவும் கஷ்டம் இல்லைன்றதும் ஒரு வார்த்தைன்னா கஷ்டப்பட்டால் எல்லாமே கிடைக்கும். ஆனா அந்த கஷ்டப்படும் போது இஷ்டப்பட்டு கஷ்டப்படணும், அது ரொம்ப முக்கியம். நான் கஷ்டப்படுறேன்ற பெயரளவுக்கு நான் அதை பண்றேன் இதை பண்றேன் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் இல்லாமல் உங்களால கூடுமான வரைக்கும் அதை இஷ்டப்பட்டு செஞ்சு பாருங்க, அதை ரசிச்சு செஞ்சு பாருங்க. உங்க செயலா இருக்கட்டும், உங்க சொல்லா இருக்கட்டும், நீங்க அந்த இடத்துல நிற்கும் போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சக்தி ஒன்று வெளிப்படும். நான் நிறைய இந்த வாரம் பேசுறது எல்லாமே ஒரு மிகப்பெரிய சக்தி ஒன்று இருக்குது அப்படின்றது தான். அந்த சக்தி மற்றவங்க கொடுக்கறத விட உங்களுடைய சக்தி உங்களுக்கு கொடுக்கறது கோடி கணக்கில் இருக்கும், டன் கணக்கில் இருக்கும். இதெல்லாம் அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் இன்வால்மெண்ட்டோட செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லாமும் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குதுன்னா அந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியுன்ற நம்பிக்கை வேணும். ரெண்டாவது, அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள தைரியம் வேணும். மூணாவது, அந்த பிரச்சனைகளை கடவுள் நல்லபடியாக முடிச்சு வைப்பார்னு தோ வேணும். அது வரைக்கும் அந்த ப்ராப்ளத்துக்கு உண்டான எந்த எமோஷ்னலும் அதுக்கு கொடுக்காம நீங்கள் பார்த்துக்கணும். இந்த எமோஷ்னலில் மட்டும் சிக்கிக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிச்சிடும். அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எதையுமே சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கணும். வரக்கூடிய வாய்ப்புகளை ஒரு இடத்துல கூட மிஸ் பண்ணாமல் கண்ணும் கருத்துமா இருந்து செயல்பட்டால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகளும் தீர்க்கும். அப்போது இந்த கோயிலுக்கு போகணும் அந்த கோயிலுக்கு போகணுன்ற விஷயங்கள் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும்போது, எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கும்போது உங்களுக்கு எந்த விதத்திலையும் எந்த விதமான ப்ராப்ளமும் வரப்போவது இல்லை. இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்குங்க, நடந்தே தீருங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆகிக்கவே வேண்டாம். பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். ஒரு பெரிய சரித்திரத்தையே நீங்கள் வந்து படைக்கலாம். இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்போ நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படணும், அவ்வளோதான். ஃபீல் பண்ணவே கூடாது. ஃபீலிங்ஸ் அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த ஃபீலிங்ஸால் தான் வாழ்க்கையில் நிறைய நம்ம வந்து இழக்கிறோம். எமோஷ்னல் ஆக்டிவிட்டீஸில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை ஒரு பெரிய தண்டனையை கொடுத்துரும் ஃப்யூச்சரில், சரிங்களா? அதனால் எந்த காரணத்தை கொண்டும் எதற்காகவும் நீங்கள் பயப்பட பயப்படாமலோ கோவப்படாமலோ இருங்க. உங்களுடைய ப்ராப்ளம் எவ்வளவு இருந்தாலும் சரி, அதை நாம் நிச்சயமாக சரி பண்ணுவதற்கு கடவுள் நிறைய வாய்ப்புகளை அள்ளி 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 தருவார். நீங்கள் தயாராக இருந்தால் மட்டும் போதும். உங்கள் ப்ரிப்ரேஷன் இருந்துச்சுன்னா போதும். எந்த ஒரு ஒர்க் பண்ணும்போதும் உங்களுடைய ப்ரிப்ரேஷன், உங்களுடைய பிளானிங், உங்களுடைய எஃபர்ட்ஸ், உங்களுடைய ஒர்க், உங்களுடைய இன்வால்மெண்ட் இது இருந்துச்சுனாவே சக்ஸஸ் ஆகிடலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிளானிங்கு, உங்களுடைய எஃபர்ட்ஸு, உங்களுடைய ஒர்க்கு, உங்களுடைய இன்வால்மெண்ட். திட்டம் போடணும், முயற்சி செய்யணும், உழைக்கணும், அதை ஈடுபாட்டோட செய்யணும். இவ்வளவுதான். இதை தாண்டி எதுவுமே இல்லை. இதை நீங்கள் ரெகுலர் பண்ணுங்க. இதை எந்த அளவுக்கு ரெகுலர் பண்ணுறீங்களோ டே டு டே ஆக்டிவிட்டீஸில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு இடத்துல நீங்கள் நிச்சயமாக போவீங்க. எத்தனையோ பேர் வந்து வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க. நான் இந்த வேலையை தான் செய்கிறேன், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறேன். உங்களுடைய ஒர்க்கு கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு எந்த விதத்துலேயும் எதுவுமே இல்லை. எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலையை நீங்கள் முழு மனதோட எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுதான் அடுத்த உங்களுக்கு பிடிச்ச வேலையை கொடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். எல்லா விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை நோக்கி தான் போகும். உங்களுடைய ஆழமான திட்டமிடுதல், உங்களுடைய இன்வால்மெண்ட், இது இருந்துடுச்சுனாவே நூற்றுக்கு நூறு உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை நீங்கள் நல்லாவே சந்திப்பீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், இதில் ஒரு பர்சன்டேஜ் கூட குறையாது. ஆனால் நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த முயற்சிகள், இந்த ஐந்து விதமான வழிகள், இதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டாட ஆரம்பிக்கணும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணும்போது அதை நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா அது யாருடைய தவறாக போய் நிற்கும், யாருடைய மிஸ்டேக்காக போய் நிற்கும்? கொஞ்சம் நிதானிச்சே யோசிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் அத்தனையுமே நீங்கள் பெற முடியும். அந்த பெறுவதற்கு உண்டான அத்தனை தகுதிகளும் இங்கே உங்களுக்கு உள்ள இருக்குது. இதை விளையாட்டாக எடுத்துக்க வேண்டாம், கொஞ்சம் சீரியஸாக எடுத்து பாருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் ஃபேமிலியில் ஏதோ ஒரு மனுஷங்கிட்ட ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அது காலம் பூரா நீடிக்குது. இதை சரி பண்ணால் நான் நல்லா இருப்பேன் அப்படின்ற தாட்டும் உங்களுக்குள்ளே இருக்குது. இருக்குது தானே, இல்லாமல் இல்லை, இருக்குது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? இந்த பிரச்சனைகளை பார்த்து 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 பயந்து எந்த விதத்திலையும் எந்த விதமான எஃபர்ட்ஸும் எடுக்காமல் இருக்கமா இல்லையா? அந்த ப்ராப்ளத்தை பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோமா இல்லையா? கவலையால் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கோமா இல்லையா? ஆனால் அதற்கு உண்டான முயற்சிகள் செஞ்சோமா? முயற்சி செய்யலை, முயற்சி செய்யவே இல்லை. முயற்சி செய்ய செஞ்சிருந்தா எவ்வளவு நாள் இந்த கண்ணீர் விட வேண்டிய அவசியமும் இல்லை. அப்போ உங்களுடைய முயற்சி, உங்களுடைய ஒர்க், அதுக்கு தகுந்த மாதிரியான ஒர்க், அதுக்கு தகுந்த மாதிரி மைண்ட் செட்டப், இது எல்லாமே நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கோங்க. நல்லா ஆழமாக நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே வைக்கும்போது அதற்கு உண்டான அத்தனை விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்கும். ஸோ இதுதான் நம்ம லைஃப்பில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் நம்ம லைஃப்பில் செய்யணும். அதை விட்டு கவலைப்படுறதால இங்கே எதையுமே நாம் சாதிக்க முடியவே முடியாது. ஸோ எப்போ சாதிக்கணும்? முயற்சிகள் முயற்சிகள் மூலமாக தான் எல்லா விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் இனி நடக்கும். உழைப்பின் மூலமாக தான் எதையும் மாற்ற முடியும். ஸோ முயற்சிகள் மூலமாகவும் உழைப்புகள் மூலமாகவும் தான் நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியும். இதை தாண்டி வேற என்ன செஞ்சாலும் சரி, அது வந்து நூற்றுக்கு நூறு ஃபெயிலியராக மட்டும்தான் ஆகும். வேணா காலத்தை வேணால் கடக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் என் பிரச்சனை சரியாயிடும், என்னுடைய ப்ராப்ளம் வந்து டெஃபினட்டாக நான் சரி பண்ண முடியும் அப்படின்னு. ஆனால் இது இல்லாமல் எதையுமே செய்ய முடியாது. இது இல்லாமல் எந்த காரணத்தை கொண்டு எதையுமே செய்ய முடியாது. புரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போது ஒரு வழி அவர் கொடுக்குறாருன்னா அந்த வழியில தான் நீங்கள் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னும் போது அந்த வழியில் ட்ராவல் பண்ணாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு லாபமாக நஷ்டமாக கமெண்ட் பண்ணுங்க. அப்போது எனக்கு இந்த வழி தான் என் கடவுள் கொடுக்குறார் அப்படின்னும் போது அந்த வழியில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய தோல்வி கூட உங்களை பெருசாக எதுவும் செய்யாது. ஆனால் நீங்கள் சம்பந்தம் இல்லாத வழியில் போகும்போது ஒரு சின்ன தோல்வி கூட உங்கள் வாழ்க்கையையே நாஸ்தி பண்ணிடும். அப்போது இதுக்கு முன்னாடி உங்கள் லைஃப்பில் நடந்த விஷயங்கள், கடவுளுடைய வழியில் நீங்கள் போகாமல் உங்கள் வழியில் நீங்கள் போனதால், அந்த தோல்வியை சந்திச்சதால உங்களுக்கு அன்னைக்கு விட்ட ஒரு இது இப்போ வரைக்கும் அதுக்கு கிளியரான வழி கிடைக்கவே இல்லை. இது எல்லாமே நீங்கள் உணர்ந்துக்கணும். உணர்ந்தாதான் வாழ்க்கை. உணர மறுக்கிறீங்க, அது சரிதான் அப்படின்னு நினைக்கிறீங்க, இன்னமும் நினைக்கிறீங்க. அப்போ இன்னைக்கு வரைக்கும் அந்த மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியல. ஏன்னா இதுல இருந்து நீங்க பழகிட்டீங்க. இதுல இருக்கிறது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷத்தை அது கொடுக்குதுன்னு நீங்க நம்புறீங்க. இது மூலமாக தான் உங்க வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களும் பலவிதமான துன்பங்களும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ புரிய புரிய புரியதான் வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே ஈஸியாகும். இல்லைன்னா இதில் இதில் இருந்து மீள்வது அப்படின்றது ஒரு பெரிய சவாலாகவே இருந்துடும், ஒரு மிகப்பெரிய சவாலாக மாறிடும். ஸோ சவால்களை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நாம் சில நேரத்தில் தைரியமாக இருக்கிறோம். ஆனால் அதே சில அந்த சவால்களை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம மனசு எங்கேயோ ஒரு இடத்துல படாத பாடுபடுது, துடிக்குது. இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா, இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துருச்சே, இது இதெல்லாம் வந்து நம்மளால் எப்படி வந்து ஹேண்டில் பண்ண முடியும், அந்த தாட்டில் நம்ம போயிடுறோம். ஸோ அந்த தாட் இருக்கும்போது எப்படி வாழ்க்கையில் டெவலப் ஆக முடியும்? ஸோ டெவலப்மெண்ட் அப்படின்றது இங்கே ரொம்ப முக்கியம். ஸோ டெவலப்மெண்ட் இருந்தால் தான் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வேல்யூ இன்க்ரீஸ் ஆகலைன்னா நமக்கு கஷ்டம்தான். இப்போ வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு உண்டான வழிகளை நம்ம தேடணுமா இல்லையா? இப்போ அதுதானே நம்மளுடைய ஒட்டுமொத்த ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அதை நம்ம விட்டுட்டு வேறு ஏதேதோ வழியில் நாம் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்கள். அதனால தான் கடவுள் நிறைய நாளையும் ஒரு ஒரு வாய்ப்புகளாக கொடுக்குறார். ஒரு ஒரு நிமிடமும் ஒரு ஒரு மணி நேரமும் உங்களுக்கு வாய்ப்புகளுக்கு வாய்ப்புகளாகவே மாறுது. ஸோ நிமிடமும் நேரங்களும் வாய்ப்புகளாக மாறுது. ஆனால் அதை நம்ம பயன்படுத்த பயன்படுத்துறதுல நமக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. பட் மறுபடியும் சொல்கிறேன், சும்மா இருக்கிறது சுகமாக இருக்கும், எந்த முயற்சியும் செய்யாதது சுகமாக இருக்கும், உழைக்காதது சுகமாக இருக்கும், எல்லாமே சுகமாக இருக்கும். ரைட்டுங்களா? எல்லாமே சுகமாக இருக்கும். ஆனால் இதனால் நாம் பெறுவது என்ன, இழப்பது என்ன, இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இப்போ பிரச்சனைகளை பார்த்து கவலைப்பட வேண்டாம். அப்போ கவலைப்படாமல் இருக்கணும்னா அதற்கு உண்டான வழிகளை ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்திட்டோன்னா பிரச்சனைகளை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ உழைப்பு முன்னேற்றத்தை தரும். சகிப்புத்தன்மையும் பொறுமையும் உங்கள் வாழ்க்கையை பாதையையே அது மாற்றும். இது எல்லாமே நடக்கும். பொறுமையாக இருங்க, காத்திருங்க, நல்ல பதில்களை சாய்ப்பா கொடுப்பாங்கன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.